மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டு காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகளுக்கு நற்சான்றிதழ் மற்றும் 10,53,82,775 மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை இந்திய விளையாட்டு ஆணையம் சாய் விளையாட்டு மைதானத்தில் இன்று மாவட்ட ஆட்சியர் எச்.எஸ். ஸ்ரீகாந்த் தேசிய கொடி ஏற்றி வைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் முன்னிலையில் துப்பாக்கி ஏந்திய காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து காவல்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய 357 அரசு அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். விருதுகள் மற்றும் மாணவர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கி 401 பயனாளிகளுக்கு 10,53,82,775 மதிப்பிலான தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். பின்னர் மாணவர் மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் உமா மகேஸ்வரி உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட முதல்நிலை அலுவலகம் ஒருங்கிணைந்து இதோ சுதந்திர தின விழாவுடைய சிறப்பம்சமாக வண்ண வண்ண பலூன்களை இதோ பறக்கவிட்டு அதனைத் தொடர்ந்து நாடெங்கிலும் அமைதியும் சமாதானமும் திகழ இதோ சமாதான புறாக்களை பறக்கவிட்டு இந்த நினைவு நிகழ்வை மேலும் சிறப்பு செய்கின்றனர். காவல்துறையினர் தங்களது சீருடையுடன் அணிவகுத்து செல்லும் ஒரு அற்புத நிகழ்வு இது. காவல்துறையுடைய ஒழுக்கம், கட்டுப்பாடு மற்றும் ஒற்றுமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வு. ஒட்டுமொத்த காவல்துறையுடைய ஆற்றலையும் இந்த அணிவகுப்பு மரியாதையின் போது தங்களது உடலையும் மனதையும் ஒருநிலைப்படுத்தி கட்டுக்கோப்பாக முதல் அணியினை காவல் உதவி ஆய்வாளர் திரு செந்தில்குமார் அவர்கள் வழிநடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து இரண்டாவது அணியினை வழிநடத்தி வருகிறார்கள்.
NSS position.
தொடர்ந்து மயிலாடுதுறை கோட்டம் துணை காவல் கண்காணிப்பாளர் திரு எஸ். பாலாஜி அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.